ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 171வது நாமாவளியாக ஓம் குஷலாய நமஹ. முருகப்பெருமான எப்பொழுதும் எவ்விஷயத்திலும் சாமார்த்தியம் உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. குஷல அப்படின்னா சரியான, உகந்த, மங்களகரமான, மகிழ்ச்சியுடைய, செழுமை அடைந்த, தகுதியுடைய, தகுந்த, புத்திசாலியான, கூர்ந்த அறிவுள்ள, திறமையுள்ள அப்படின்னு அர்த்தங்களை எல்லாம் கொடுக்கக்கூடியது. இறைவனுடைய புகழ், திறமை இதெல்லாம் யாராலையும் அளக்க முடியாது. அப்பேற்பட்ட பெரும் பிரபாவத்தை உடையவர் முருகப்பெருமான். குமார பரமேஸ்வரனாக இருந்து அந்த அசுர சக்திகளை எல்லாம் எப்படி சம்ஹாரம் செய்தார் அப்படின்றதெல்லாம் கந்தபுராணம் அவ்வளோ அழகாக வர்ணிக்கும். அப்பேற்பட்ட எந்த வித சிக்கலும் இல்லாமல் அனைத்து அசுர சக்திகளையும் வெற்றி கொண்டவர் முருகப்பெருமான். அதனுடைய சாமர்த்தியம் அப்படின்றது அவருடைய திறமை எப்பேற்பட்டது அப்படின்னா, மும்மூர்த்திகளில் ஒத்தவராக இருக்கக்கூடிய பிரம்மா, அவருக்கு அந்த ஆணவத்தால் அந்த சிருஷ்டி தொழிலுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த வேதத்தினுடைய அர்த்தம் அதை சொல்ல தொடங்குகிறார். ஓம்ன்றதை மறந்த உடனே அதுக்காக அந்த பிரம்மனுக்கும் தண்டனையை கொடுக்குறார். அப்படி அந்த பிரம்மனை தண்டனை கொடுத்த உடனே சுவாமி வந்து கேட்குறார், அப்பா உனக்கு அந்த பிரணவத்துக்கு அர்த்தம் தெரியுமா அப்படின்னு. அப்போ தான் சிவகுருநாதனாக இருந்து அந்த திருவிளையாடலை சுவாமி செய்கிறார். சுவாமியினுடைய ஒவ்வொரு செயலுமே திருவிளையாடல், தத்துவம் நிறைந்தது. இந்த பிரபஞ்சத்தில் எத்தனையோ ஆனந்தத்தில் சுதானந்தம், குழந்தையால் ஏற்படக்கூடிய ஆனந்தமும் அதை வெளிப்படுத்துவதற்காக அந்த திருவிளையாடலை செய்கிறார். அது மாதிரி அந்த பிரம்மனுடைய ஆணவத்தை போக்கி அவருக்கு திருப்பியும் அனுகிரகத்தை பண்ணுறார். அப்பேற்பட்ட அந்த முருகப்பெருமானுடைய அவருடைய பிரபாவங்களை எல்லாம் ஒவ்வொரு விஷயத்திலையும் அது பிரகாசிக்கும். அதனால தான் சுவாமியை வந்து திருப்புகழில் கேட்பார், உலகு தனில் பல பிறவி தரித்து அற உழல்வது விட்டு இனி அடி நாயேன் உனது அடிமை திரள் அதனினும் உட்பட உபய மலர்ப்பதம் அருள்வாயே அப்படின்றார். அப்படி இறைவனுடைய திருவடி அனுகிரகம் கிடைத்தா எல்லா பாக்கியம் கிடைச்சிடும். அதை தான் தத்துவார்த்தமாக இந்த நாமாவளி எப்பொழுதும் எவ்விஷயத்திலும் சாமர்த்தியம் உடையவராக முருகனை வர்ணிக்கிறது. ஓம் குஷலாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.